வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ப்ரோக்ராம் முடிச்சுட்டு பாதி தொலைவு வந்துட்டேன். செம்ம மழை. சரவணா ஸ்டோர், போரூர் சரவணா ஸ்டோர் நின்னுட்டேன். ரெயின் கோட் எடுத்து போகிறதுக்குள்ள பட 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 படன்னு மழை. கரெக்டாக ஒதுங்க இடம் வந்துச்சு. நைட்டு 10 மணிக்கு சரவணா ஸ்டோர் க்ளோஸ் பண்ணாங்க. போரூர் சரவணா ஸ்டோர். இப்போ தம்பி பாய் போட்டிருப்பாங்க, டிஃபன்லாம் முடிஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ தான் ப்ரோக்ராம் முடிச்சு வீட்டுக்கு கிளம்புனேன். சாயங்காலம் வரைக்கும் மழை இல்லை, லைட்டாக மழை பெஞ்சு மறுபடியும் ஜாஸ்தி மழை. ஓகே, வீட்டுக்கு போகலாம். தம்பி என்ன பண்ணான்னு பார்க்கலாம். வீட்டில் செம்ம மழை, பட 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 படன்னு பெஞ்சு இப்போ தான் கொஞ்சம் தூறல் போடுது. மணி என்னாச்சு பாருங்கள். ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து 11:15 ஆயிடுச்சு. அப்பா, மழை 2 நாளாக மழையிலேயே நனைஞ்சு டெலிவரி வேறு கொடுத்துட்டு, மூணு டெலிவரி கொடுத்துட்டு ப்ரோக்ராம் போயிட்டோம்னா மூச்சு விட முடியல. அப்பா, இந்த ப்ரோக்ராம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருப்பேன். டெலிவரி கொடுக்கணும், ராஜ்பவன் ஒன்று, அப்புறம் வந்து சூளைமேடு ஒன்று, ஐயப்பன் தாங்கல் ஒன்று, அதெல்லாம் கொடுத்துருந்தேன். வந்தது தெரியும், போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. சூரியே, என்ன சாப்பிட்ட? மழை நனைஞ்சு நனைஞ்சு. யார் கொடுத்தது?
பவானி.
அண்ணி. யோ, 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 ஒரு வார்த்தை கேட்க மாட்டா. சரி, ஓகே. கழுத்துல மாட்டின்னு இருக்கேன்.
ஃபோன்.
கம்மி. நல்லா இருக்கான்னு கேட்டியா? எதனா புதுசான கேட்பியே.
நாளைக்கு.
எனக்கோசரம் வாங்கினேன், மழையில நனையாம இருக்கிறதுக்கோசரம் சூரி கேட்டேன்.
பாபா.
எவ்வளோ சூரி அது? எவ்வளோ அது?
500.
500ஆ? தாயேன், எனக்கு தாயேன். ஏய், எனக்கு கூட. நாங்கள் தந்து எனக்கு திட்டு வேற வாங்கிக்கோ நானு. அதாவது சூரி புதுசாக எதனா பார்த்தா ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
என்ன மட்டும் ஆச்சு?
சரி, நீ நைட்டு டிவி பார்க்காம கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கு, ஓகேவா? நான் இப்போ தான் ப்ரோக்ராம் போயிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்து குளிப்பாட்டிடுறேன், ஓகேவா? Good night. நல்ல பையன் தானே நீ? பாபு அண்ணா. பாபு.
மட்டை.
மொட்டையா?
மட்டை.
மொட்டையா? இங்கே பார், எனக்கு முடி இருக்கு பார், இங்கே பார்.
இல்ல, மட்டை இல்ல இது.
என்ன அது மொட்டை உள்ள சார்? சரி, குட் நைட்.
Good night.
தூங்கு, தூங்கு, தூங்கு. நல்ல பையனா தூங்கு, என்ன? ஆ, அப்படி தூங்கணும், அப்படி தூங்கணும். Right, okay. Good night.
பாப்பு, மாவியாடுறம் காலைல வந்துட்டா.
சரி, சரி, ஓகே. விளாடானா? சரி, விளாடானா? சரி, சரி.